Dharmapuri பாராளுமன்ற தொகுதியில் மும்முனை போட்டி நிலவுவதால் சுட்டெரிக்கும் வெயிலை விட இங்கே தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு. இங்கே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக பதிவாகக்கூடிய வாக்கு சதவீதத்தை பொறுத்து அமைஞ்சிருக்கு. 2014 அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்ற போது 84% வாக்குகள் பதிவாயிருந்தது. அதே அன்புமணி அவர்கள் 2019 வெற்றி வாய்ப்பை இழக்கும் போது பதிவான வாக்கு சதவீதம் 80.5. Dharmapuri தொகுதியை பொறுத்த வரைக்கும் அனைத்து வேட்பாளர்களும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால் மற்ற சமூக வாக்குகளையும் நடுநிலையாளர் வாக்குகளையும் யார் அதிக அளவில் பெறுகிறார்களோ அவர்களே வெற்றி பெற வாய்ப்புள்ளது. பாமக 4 முறையும், திமுக 3 முறையும், அதிமுக 2 முறையும் வெற்றி பெற்றுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக சார்பாக போட்டியிடும் sowmiyaanbumani அவர்கள் குக்கிராமங்கள் வரை நேரடியாக சென்று அந்தந்த பகுதி பிரச்சனைகளை எடுத்து பேசி மக்களிடையே தீவிரமாக வாக்கு சேகரிச்சுட்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் இவருக்காக மருத்துவர் ராமதாஸ் அன்புமணி அவர்கள் நேரடியாக திண்ணை பிரச்சாரத்திலையும் மக்களையும் சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. மேலும் தொகுதியில் இருக்கக்கூடிய 3 பாமக சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்தந்த பகுதி மக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பது இவங்களுக்கு கூடுதல் பலம். திடீர் திருப்பமாக sowmiyaanbumani அவர்களின் மகள்கள் அம்மாவிற்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டது தொகுதியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். எளிமையான பிரச்சாரம், மீடியா வெளிச்சம், அனைவரும் அறிந்த முகம், ஸ்ட்ராங்கான பிரதமர் வேட்பாளர் போன்றவை sowmiyaanbumani அவர்களுக்கு கூடுதல் பலம். இருப்பினும் மற்ற சமூக வாக்குகளையும் நடுநிலையாளர் வாக்குகளையும் கவர்கின்ற வகையில் அண்ணாமலை போன்ற கூட்டணி கட்சி தலைவர்களின் பிரச்சாரம் அமைந்தால் sowmiyaanbumani அவர்கள் வெற்றி கோட்டை வேகமாக தொடலாம். india கூட்டணி சார்பாக திமுகவை சேர்ந்த mani என்பவர் போட்டியிடுகிறார். ஆரம்பத்தில் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் நிர்வாகிகள் சரியா ஒத்துழைப்பு தரலன்னு சொல்லி ஒரு மாவட்ட பொறுப்பாளரையே மாற்றப்பட்டதா செய்தி வந்தது. ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இங்கே பிரச்சாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நிர்வாகிகள் பரபரப்பாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. அறிமுகமில்லாத வேட்பாளர், ஏற்கனவே இருந்த எம்பி மீதான அதிருப்தி போன்றவை சற்று பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் மேலிடத்திலிருந்து கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்று உத்தரவு வந்திருப்பதாகவும் அதனால் மாவட்ட நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆளும் கட்சியின் பலம் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் முன்னேறி வருகிறார் mani. அதிமுக கூட்டணி சார்பா மருத்துவர் asokan என்பவர் போட்டியிடுகின்றார். கூட்டணி அமைப்பதில் ஏற்பட்ட இழுபறி நிர்வாகிகளிடையே சற்று தொய்வை ஏற்படுத்தியிருந்தது. எடப்பாடி அவர்களும் பிரேமலதா அவர்களும் பிரச்சாரத்திற்கு வந்த பிறகு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் நகர்ப்புற பகுதிகளில் மட்டுமே அதிக அளவில் பிரச்சாரங்கள் நடைபெறுகின்றன. அடிமட்ட லெவலில் இன்னும் மந்தமான சூழ்நிலையிலேயே காணப்படுகிறது. பரிச்சயமில்லாத வேட்பாளர், சொல்ல முடியாத பிரதமர் வேட்பாளர் போன்றவை பின்னடைவை ஏற்படுத்துகிறது. இருப்பினும் அதிவேகமாக களத்தில் பரப்புரை மேற்கொண்டால் மட்டுமே பாமக மற்றும் திமுக வேட்பாளர்களை தொடர முடியும். தற்போதைய நிலைமை இதுவாயினும் கடைசி நேர பரப்புரைகளும் தனிப்பட்ட கவனிப்புகளையும் பொறுத்தே முடிவுகள் அமையும். ஏப்ரல் 19ஆம் தேதி மக்கள் அமர்த்தும் பட்டனை பொறுத்தே முடிவுகள் தெளிவாகும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.